ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சோம்பேறி மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் பேர், ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. 1 கிலோ mutton எடுத்துருக்கேங்க. 1 கிலோ செய்யறதுக்கு தேவையான பொருள் எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ mutton குழம்பு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 தக்காளி பழம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல், 2 இன்ச்சு சைஸு இஞ்சி துண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பச்சை மிளகாய் ஒரு 4 போல் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது எடுத்துருக்கிற வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் துண்டுகளாக வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேங்க. அரைக்க தான் போகிறோம். அடுத்ததாக எடுத்து 4 தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இதை தண்ணி சேர்க்காம அடித்து எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம தக்காளியில் உள்ள தண்ணியை பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சாந்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சோம்பேறி மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு குக்கரில் வச்சு செய்ய போகிறோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். சூடானதும் கடல் எண்ணெய் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் பொன்னிறமாக நல்லா வறுத்துக்குங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பார்த்து சேருங்க. எண்ணெயில் சேர்க்கும் போது எண்ணெய் வந்துட்டு வெடித்து வர மாதிரி இருக்குது. இப்போது அரைச்சி சாந்து எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. அடுப்பு வந்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு இதை வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த பச்சை வாசனைலாம் சுத்தமாக போயிடுச்சு. இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்மளுடைய வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற mutton சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. 1 கிலோ மட்டனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்ச அந்த மசாலாவோட இந்த மட்டனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா மட்டனில் இறங்கணும். இந்த மசாலாவிலேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி தண்ணி எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம அரைச்சி ஊற்றின வெங்காயம் தக்காளி அந்த இஞ்சி பூண்டோட தண்ணி எல்லாமே இறங்கியிருக்கு. இந்த அளவு தண்ணி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 2 spoon அளவுக்கு மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். mutton நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து mutton masala powder 2 table spoon அளவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நம்ம காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே மிளகு சேர்த்து அரைச்சிருக்கோம். இதில் அதை 4 பச்சை மிளகாவும் அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போது மிளகாய் தூளும் mutton மசாலா பவுடரும் சேர்த்துருக்கோம். இதுவே நல்லா காரமாக கரெக்டாக இருக்குங்க. 1 கிலோ மட்டனுக்கு நீங்கள் காரம் பத்தலை அப்படின்னா டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இந்த காரம் கரெக்டாக இருந்துச்சு. அடுத்ததான் உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நம்ம குக்கரை மூடும்போது சேர்த்துக்கலாம். நல்ல கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ குழம்புக்கு நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்ற போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பாதி மூடி அளவு தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா விழுத அரைச்சிக்குங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி பாலாட்டம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அரைச்ச தேங்காய் பாலை வந்துட்டு நம்ம மட்டனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திக்னஸ் கொடுக்கும் கிரேவி. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே அலசி விற்றுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இதில் 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி விசில் விட்டு எடுக்க போகிறோங்க. 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் செட் ஆகாது. குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் நல்லா அடங்கிடுச்சுங்க. வெயிட் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நல்லா கமகம்னு நம்மளுடைய சோம்பேறி மட்டன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இறக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், mutton நல்லா சூப்பராக வெந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சோம்பேறி மட்டன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ஸ்பைசி ஃபுட் லவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.